Welcome to ஜீஜீ அடுப்பங்கரை. இன்றைக்கி நம்ம vegetable Briyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்கள் பார்த்திங்கன்னா, சின்ன வெங்காயம் அறுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், புதினா தழை, மசாலா பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, ரோஸ் முக்கு, அன்னாசி முக்கு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் காய் வந்து கேரட், பீன்ஸு, நான் முள்ளங்கி போட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு போடலாம், காலிஃப்ளவர் போடலாம், பட்டாணி இப்போ சீப்பாக இருந்தால் பட்டாணி கூட போடலாம். அப்புறம் பச்சரிசி ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கிறேன். அரைக்கிறது பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அதோட கொஞ்சம் சோம்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா அரைச்சி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். vegetable Briyani குக்கரில் எண்ணெய் ஊற்றி அதில் பட்டை, கிராம்பு, அன்னாசி முக்கு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு அது வெடித்த உடனே சின்ன வெங்காயம் போட்டு நல்லா இந்த மாதிரி செவக்கிற மாதிரி வணக்குங்க. இது செவந்த மாதிரி வணங்கின உடனே அதில் இந்த பச்சை மிளகா ஒன்றை போட்டுருங்க. அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற எடுத்து கழுவி வச்சுருக்கிற புதினா தழை, அடுத்தது தக்காளி போட்டு நல்லா வணக்குங்க. இந்த மாதிரி தக்காளி, புதினா எல்லாம் நல்லா வணங்கின பிறகு அரைச்சி வச்சுருக்கிற மசால் இதில் ஊற்றுங்க. தக்காளி எல்லாம் போட்ட பிறகு மசாலா ஊற்றுனீங்கன்னா அது குக்கரோடு ஒட்டாது, நல்லா சீக்கிரமாக அந்த பச்சை ஸ்மெல் போயிடும். அப்போ தான் அந்த குக்கரோடு ஒட்டாமல் நல்லா கலந்து வரும். இது நல்லா வணக்கணும். இந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இந்த மசால் பச்சை பச்சை ஸ்மெல் போகிற வரையில் நல்லா வணக்குங்க. இந்த மசால் நல்லா வணங்கின பிறகு காய் போட்டுருங்க. அறுத்து வச்சுருக்க காய் போட்டுட்டு அதுக்கு தேவையான மஞ்சத்தூள், உப்பு போடுங்க. உப்பு போட்டுருங்க. அதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டு கொஞ்சமாக பால் ஊற்றுங்க. கொஞ்சம் பால், கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றுனீங்கன்னா தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டு நல்லா வரும். பால் கொஞ்சம் தயிர் ஊற்றி இது நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் இந்த மசாலா நல்லா கலந்து வந்தப்புறம் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வேக விடணும். நல்லா இப்படி கொதித்து வரும்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். காயெல்லாம் வேகணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். கொதிக்கும்போது அரிசி போட்டு வச்சுட்டா குக்கரை மூடும்போது கொஞ்சமாக நெய் மேலே ஊற்றுனீங்கன்னா தான் அந்த நெய் வாசம் இருக்கும். முதலே நெய் ஊற்றுனோம்னா அது ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி அது நெய் வாசம் வராது.
இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதித்து வரும்போது அரிசியை அதில் போட்டுருங்க. அரிசி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த மசாலோடு சேர்ந்து அரிசி நல்லா கொதிக்கணும். அரிசியை போட்டுட்டு குக்கர் உடனே மூடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கு பிறகு குக்கர் மூடி ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா போதும், சாதம் வெந்துடும். குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய் மேலால் விட்டிங்கன்னா போதும். உப்பு இதில் வந்து கொஞ்சம் கரிப்பாக இருக்கணும். உப்பு கரிப்பாக இருந்தால் தான் சாதத்தில் உப்பு ஒட்டும். குக்கர் மூடி திறந்தோன்னே சாப்பாட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டிங்கன்னா சூப்பரான vegetable biryani ready. Vegetable biryani அதுக்கு பார்த்திங்கன்னா தொட்டுக்க தேங்காய் வெங்காய பச்சடி, ஊறுகாய் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.